கோவை குமரகுரு கல்லூரியில் வரும் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை குமரகுரு யுகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் பல்வேறு தொழில்நுட்ப கலாச்சார மற்றும் பயிற்சி பட்டறைகள் நடைபெற உள்ளதாக கோவை பந்தயசாலையில் யுகம் குழுவினர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரி வளாகத்தில் யுகம் எனும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றது இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டுக்கான யுகம் நிகழ்ச்சி வருகின்ற ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பந்தய சாலையில் நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய குமரகுரு கல்லூரியின் அசோசியேட் டிவின் விஜிலன்ஸ் மற்றும் அசோசியேட் இயக்குனர் டாக்டர் ஷீலா ஸ்ரீவத் வத்சா மற்றும் மாணவர்கள் ஷான்பி சமர் உள்ளிட்ட யுகம் குழுவினர் கூறியதாவது தென்னிந்தியாவின் மிகப்பெரிய தொழில்நுட்ப கலாச்சார விழாவாக வளர்ந்துள்ள யுகம் இந்த ஆண்டு மாணவ மாணவியர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பல்வேறு நிகழ்வுகளை கொண்டுள்ளது இந்த ஆண்டு நூறுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாகவும் இதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்களுக்கு கற்றல் மற்றும் கலாச்சார போட்டிகளை நடத்த உள்ளதாக தெரிவித்தனர் மேலும் இந்த ஆண்டு மெனிபெஸ்ட் என்ற கருப்பொருளின் கீழ் நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாக மேலும் தொழில் முனைவோர்களின் அனுபவங்கள் தொழில்நுட்ப ஆராய்ச்சி பாதுகாப்பான தொழில் கண்காட்சிகளும் நடைபெற உள்ளதாகவும் வளர்ந்து வருகின்ற டிஜிட்டல் துறையின் மேம்பாடுகளின் கீழ் திரைப்படம் தயாரித்தல் மனநல அறிவியல் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சி போன்ற பிரத்யேக பயிலரங்கங்களும் நடைபெற உள்ளது என்றன மேலும் இந்த ஆண்டு பதினேழு மாநிலங்களில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து ஆயிரம் கணக்கான மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் இந்த ஆண்டு மாணவர்களின் சிறந்த படைப்புகளை தேர்வு செய்து பரிசு தொகைகளும் வழங்க உள்ளதாகவும் இதற்காக பதினைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர் கூடுதலாக பருவநிலை மாற்றம் நீர் மேலாண்மை கழிவு நிர்வாகம் நிர்வாகம் மற்றும் புதுமையான சுத்த ஆற்றல் தீர்வுகளுக்கு சிறப்பு பரிசாக ஒரு லட்சம் வழங்குவதுடன் சிறந்த திட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளது என தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ ஹலோ ஆல் யுகம்ங்கிறது ஒரு இட்ஸ் அ மெகா டெக்னோ கல்ச்சரல் ஃபெஸ்ட் இட்ஸ் ஹேப்பனிங் குமரகுரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இது வந்து இட்ஸ் த தேர்ட்டீன் எடிஷன் இட்ஸ் ஹேப்பனிங் திஸ் டைம் இந்த எடிஷனில் ஒட்டா நியூ ஆஸ்பெக்ட்ஸுங்கிறப்போ வி ஹாவ் த மேஸ்காட் இஸ் பீங் லான்ச் திஸ் இயர் வித் தேட் வி ஹாவ் ஈவென்ட் டெக்னிக்கல் ஈவெண்ட்ஸ் கல்ச்சுரல் ஆர்ட்ஸ் அந்த மாதிரி ஈவெண்ட்ஸும் நாங்கள் நடக்குது அந்த ஈவெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வி ஹவ் ஒர்க் ஷாப்ஸ் ஆல்சோ ஹேப்பனிங் அந்த ஒர்க் ஷாப்ஸில் தோஸ் ஆர் சர்டிஃபைட் ஒர்க் ஷாப்ஸ் அந்த ஒர்க் ஷாப்ஸ் உல் பி யூஸ்ஃபுல் ஃபார் தெம் டு ஆட் டு ரெசியூமே எல்லாமே சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் இருக்கும் ஆர்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலராகவும் இருக்கும் சரி இட் இல் பி அன் ஆட் ஆன் ஃபார் தெம் அந்த மாதிரி ஒர்க் ஷாப்ஸும் இருக்குது ஈவென்ட்ஸ் எல்லாமே வி ஹேவ் கேஷ் ப்ரைஸ் ஆல்சோ ஒர்த் அப் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் கேஷ் ப்ரைஸ் அண்ட் தென் மெயினாக விவ் ஹைலைட் ஈவெண்ட்ஸ் அண்ட் கான்க் அந்த கான்க்லேவ்ஸில் வீ ஹேவ் அபவுட் செவன் கான் அந்த செவன் கான்க்ளேவ்ஸ்ல வீ ஹவ் லைக் ஐஐஒசி ஜென்சி ஸ்டூடெண்ட் கான்க்ளேவ் அந்த மாதிரி நிறையா இருக்குது அது இல்லாமல் த மெயின் திங் இஸ் ப்ரோஷோ ஸோ இன் ப்ரோஷோ திஸ் ஆல் தி த்ரீ டேஸ் ப்ரோஷோ டே ஒன் வீ ஆர் ஹோஸ்டிங் இன்டோர் சோல் A Carnatic uh, fusion performance that will be uh, uh, led by Karthik Aynagar. And the second day, we have uh, Shakti Shri Gopalan uh, with her concert, Benjamin Nenjame And on the third day, uh, we have uh, the dancers' club, which have choreographed for uh, famous songs, uh, for example, Asa Khuda. Dima Dima, they have been featured in their music videos, we are having a performance from them and followed by Sunburn Campus for the first time ever in Coimbatore we are hosting Sunburn Campus in Kumraguru and we are very proud to say that. Um, moving forward on uh, YOGAM is not just a fest. Uh, we do want we strive to make a social impact. So uh, this time our theme is inclusivity. We we, we strive to include. Uh, we strive to bring inclusivity in terms of differently abled uh, empowerment, elderly care, and such themes. Uh, to, till date, we have impacted 1500 uh, people, and we have employed at least uh, 150 plus student volunteers for the same. YOGAM.